Welcome to ராக்கம்மா கிச்சன். இன்னைக்கு பிரியாணி, சிக்கன் பிரியாணி செய்முறை. நம்ம ஃபாலோவர்ஸ் ஒருத்தர் சிக்கன் பிரியாணி செய்ய சொல்லி கேட்டிருந்தார். அதனால் வெறும் ஒரு அரை கிலோவில் சிக்கன் பிரியாணி செஞ்சு காமிங்க சொன்னார். அதனால் சிக்கன் பிரியாணி. அதுக்கு தேவையான பொருள் ஒரு ஒரு கிலோவுக்கு நானூறு வெங்காயம் யூஸ் பண்ணுவாங்க. நமக்கு அளவுலாம் தெரியாது வீட்டில் பண்ணுறவங்களுக்கு. அதனால் இது ஒரு ஐம்பது கிராம்னு வச்சுக்கோங்க. இது ஒரு வெங்காயம் வந்து ஐம்பது கிராம். அதனால் நான் ஒரு நாலு வெங்காயம் எடுத்துருக்கேன். அப்போ என்னாச்சு, நாலு வெங்காயம் எடுத்திருக்கேன். இரநூறு கிராம் வெங்காயம் ஒரு கிலோவுக்கு நானூறு. அதே மாதிரி தக்காளி ரெண்டு தக்காளி எடுத்துருக்கேன். அதில் பாதி பச்சை மிளகா, கொத்தமல்லி, வெங்காயம் மெலிசாக கட் பண்ணிக்கணும். தக்காளியும் அதே போல் கட் பண்ணிப்போம். அரிசியை ஊற வச்சாச்சு. இந்த அரிசி சீரக சம்பா, அப்படி இல்லைன்னா துளசி பிராண்ட் அரிசின்னு ஒன்று இருக்குங்க, அதை வாங்கி கூட யூஸ் பண்ணலாம் நீங்கள். இது அரை கிலோ அரிசியை ஒரு அரை கழுவி அரை மணி நேரம் ஊற வச்சுருக்கேன். மஞ்சாத்தூள் போட்டு கழுவிக்கலாம். ஒரு பாத்திரம் வச்சுங்க. ஒரு நூறு கிராம் எண்ணெய், ஒரு நூறு கிராம் எண்ணெய், ஒரு துண்டு பட்டை, ஏலக்காய் ஒரு நாலு, ஒரு ஸ்டார், நாலு கிராம்பு. ஏலக்காவே காய வச்சது. அடுத்தது வெங்காயம். வெங்காயம் கலர் மாறின உடனே இந்த மாதிரி கலர் மாறிடணும். வெங்காயம் இந்த மாதிரி கலர் மாறின உடனே அடுத்ததாக வந்து பச்சை மிளகாய் போட்டுக்கணும். பச்சை மிளகாய் போட்டு கையோட இஞ்சி பூண்டு பேஸ்ட். அடுத்தது போட்ட உடனே மிளகாய் தூள், தனி மிளகாய் தூள் பாருங்க நான் எவ்வளோ போடுறேன்னு, இவ்வளோதான். காரம் பத்தலைன்னா லாஸ்ட்டாக போட்டுக்கலாம். இது எல்லாமே அரை கிலோவுக்கான அளவு. அடுத்தது தக்காளி, தக்காளி போட்டுக்கோங்க. தக்காளி கூடவே கொத்தமல்லி, புதினா போட்டுக்கோங்க. போட்டு அடுத்தது நம்ம தயிர் ஊற்றிப்போம். ஒரு ஐம்பது கிராம் தயிர். தயிர் ஊற்றினோன்னா எந்த மாதிரி உங்களுக்கு இது வந்துச்சு பாருங்கள். போதும் போதும். அடுத்தது கல் உப்பு போட்டு கரம் மசாலா ஒரு ஸ்பூன், பிரியாணி மசாலா ஒரு ஸ்பூன், சிக்கன் ஒரு கிளாஸ் அரிசிக்கு ரெண்டு கிளாஸ் தண்ணி தண்ணி ஊற்றிக்கலாம். ஒரு கிளாஸ் அரிசிக்கு ரெண்டு கிளாஸ் தண்ணி. நல்லா கொதிக்குது. இப்போ ஒரு கொஞ்சோண்டு, ரொம்ப பிழியக்கூடாது, ஒரு அரை எலுமிச்சம்பழத்தில் கொஞ்சம் லைட்டாக சார் பிழிஞ்சிக்கலாம். இப்போ வந்து உப்பு காரம்லாம் கரெக்டாக இருக்குதான்னு பார்த்து டெஸ்ட் பண்ணிக்கணும். காரம்லாம் கரெக்ட் பண்ணோன்னா அரிசி நல்லா அப்படியே கிளறி விட்டுக்குங்க. அப்படியே நல்லா கிளறி கிளறி அப்படி விட்டுங்க. விட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் அப்பப்போ திறந்து அப்படியே கொஞ்சம் கிளறி விடுவோம். பாருங்க, தம் போடுற பக்குவத்துக்கு வந்துடுச்சு கரெக்டாக. இப்போ அப்படியே க்ளோஸ் பண்ணிவிட்டு அப்படியே தட்டை மேலே போட்டு மூடி அப்படியே ஒரு வெயிட்டு தூக்கி வச்சிடணும். இருபது நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். ஆ இப்போ எப்படி இருக்குது பார்த்தீங்களா பிரியாணி? சூப்பராக அட்டகாசமான பிரியாணி ரெடி. என் சேனலை ஃபாலோ பண்ணிங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது மாதிரி வீடியோ பார்க்கறதுக்கு சேனலை ஃபாலோ பண்ணுங்கள்.
ராக்கம்மா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.